நரகத்துல தள்ளும் வரைக்கும் விளங்காது. கியாமத்து நாள் அடையாளத்தில் ஒன்றுதான் என்ன தெரியுமா? அதுனா சதீகஹு வ அக்ஸா அபாஹு. உம்ம வாப்பவ வெறுப்போடு பார்ப்பான். வாப்ப புத்திமதி சொன்னா அது இவன்ட காதுக்கு அது வெறுப்பாத்தான் விழும். வாப்பவை தூரமாக்குவான், கூட்டாளியை கிட்ட வச்சுக்கிடுவான். வாப்பக்கு தலை சத்தம் பேசுவான், அவங்க சொல்றது ஒன்றுமே படாது. ஆனா கூட்டாளி ஒன்று சொல்லிட்டான்டா எல்லாத்தையுமே கொடுத்துருவான். சுபஹான். அதனால இந்த பழக்கத்துக்கு அடிமையாகிறதுக்குள்ள பிரதானமான காரணங்கள் ஒன்று கெட்ட கூட்டாளி. ரெண்டாவது அதமுல் இல்மி பி ஆஃபாத்திஹா, இந்த போதை பாவனையுடைய விபரீதங்களை பத்தி தெளிவான ஒரு நாலேஜ் இல்லை. இது நான் அடிமையாகினா என்னென்ன பிரச்சனைகளை நாம் ஃபேஸ் பண்ண போறேன். கிதாபுகள்ல பட்டியல் போடுறான். நீ மதுவுக்கு அடிமையாக இருக்கிறாயா, நீ எவ்வளோ பெரிய அழிவுல எவ்வளோ பெரிய நாசத்துல நீ இருக்கிறாய் என்றால் முதலாவது அல்லாஹுடைய சாபத்திற்குரியவனாக மாறிவிடுகிறாய். அல்லாஹுடைய சாபம் என்றா அல்லாஹ் பாதுகாக்கணுவா? சுபஹானல்லாஹ். அல்லாஹுடைய சாபம் அல்லாஹ் ஒத்தனை சபிச்சிட்டான் என்றா அவனுக்கு இந்த உலகத்தில் உள்ள கேவலங்களை ஹதரத் அம்ர் இப்னுல் ஆஸ், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, லா தஊது ஷுர்ராபல் ஹம்ரி இதா மரிது. சாராயம் குடிக்கிறாரு, தௌபா செய்யல, எவ்வளவு சொல்லி கேட்கிறார் இல்லை, அதே பழக்கத்தில் இருக்கிறார் என்றா அவர்கள் நோய்வாய்ப்பட்டால் அவர்களை போய் நலன் விசாரிக்கிறது ஹராம். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிக்கிறாரா, பார்க்க போகக்கூடாது, பார்த்தா நீ பாவி ஆகிடும். ஏன்னா நோயாளியை பார்க்க போனா என்ன செய்யணும்? ஒன்று யோசிக்காதீங்க ஆஜி, எல்லாருக்கும் நோய் வாரை தானே, அல்லாஹ் லேசாக்குவான், நாங்கள் துவா தானே செய்யணும். அல்லாவால சபிக்கப்பட்ட அல்லாஹ் சொல்லிட்டா நீ நாசமா போண்டு இவனுக்கு போயிட்டு துவா செய்யறது உனக்கு யாரு அதிகாரத்தை தந்தது? விளங்குதா சொல்றது? அட அல்லாவே இவன் நாசமாகட்டும் என்று சபிச்சுட்டான்டா அவனுக்கு போயிட்டு யாரு துவா கேக்கு? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் அல்லாஹ் சபிச்சான், காபிராயிட்டான். யா புனையர்க்கம் மானா, மகனே வந்து ஏறிக்க வாப்பா, கப்பல்ல ஏறிக்கொண்டு தப்பிக்கிறவாய். யா அல்லாஹ் இன்னஹு மின் அஹ்லி, என்ற குடும்பத்தை சார்ந்தவன் நாயனே, என்ற புள்ளைய காப்பாத்து. அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னஹு லைஸ மின் அஹ்லி, பேசாதீங்க நூஹே, இதோட நிப்பாட்டிக்கோங்க, இந்த நிமிஷத்திலிருந்து அவன் உங்களோட உறவல்ல. சுபஹான், பெத்த மகன்.
இன்னி அஇதுக அன் தகூன மினல் ஜாஹிலீன். இதுக்கு போற ஒரு வார்த்தை உங்களோட மகனுக்கு துவா செஞ்சீங்க, முட்டாள்களில் ஒருவராக நீங்க ஆகிருவீங்க உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன், உபதேசம் செய்கிறேன். இந்த ஆயத்துக்கு தஃசீர்ல எழுதுற நேரம் நபிமார்களுடைய சிஃபத்துல வாஜிபான சிஃபத்தில் ஒன்று ஃபதானத், அவர்கள் புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். புத்தி பேதரித்தவர்களுக்கு நபியாக இருக்க இயலாது, மடையர்களுக்கு நபியாக இருக்க இயலாது. அப்ப அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? மடையர்களில் நின்றும் நீங்க ஆகிருவீங்க, ஜாக்கிரதை. சொந்த மகனுக்கு துவா கேட்டாங்க, வாப்ப நபி, அல்லாஹ்வால சபிக்கப்பட்டவருக்கு துவா செஞ்சு இது இதுக்கு புற ஒரு வார்த்தை பேசினா உங்களோட நுபுவத்தை கலட்டிடுவேன். அப்ப அல்லாஹுடைய சாபம் என்று சும்மாவா? யாருக்கு இது? ஒரு கேவலம் ஒரு ஐசத்து வாயிலுக்கு போடுறான், சில்லறை வியாபாரம், நவுதுபில்லா, கொஞ்ச கால துனியா, அதை அடிச்ச அவன் யாருன்னு அவனுக்கே தெரியாது. அதை குடிச்சிட்டு வந்தான, குடிச்சிட்டு வந்து ஏய் கத்துவான் தெரிந்தானே, வைஃபு கத்தி வெளியே எடுத்தாச்சு. நாலு பேர் பார்க்கிற நேரம் இவன் கத்துறதானே இவன் பொழப்பே. என்ன நீ சொன்னாய்? நேத்து என்னமோ ராவு சண்டை, இவர் குடிச்சிட்டு வந்திருக்கிறார், அல்லது போற நேரம் பகல் சண்டை, இரவுல குடிச்சிட்டு வந்திருக்கிறார். நான் வேலைக்காதா ஆகாதவன்டா நீ சொன்னாய், உனக்கு எப்படி வீடு வேணும் நீ சொல்லு. சக்கரவர்த்தி ஷாஜகான் கட்டின மாதிரி தாஜ்மஹால் வேணுமா, அல்லது வசந்த மாளிகை மாதிரி வீடு வேணுமா? என்ன கட்ட வேணும் உனக்கு? மாளிகை கட்டணுமா வசந்த மாளிகை கட்டணுமான்னு கேட்டா மூதேவி அவுந்து உளுந்தீர சாரத்தை கட்டு முதலாவது. அவன் அவன் யாருன்னு அவனுக்கே தெரியாது. அல்லாஹுடைய சாபம் வந்து விட்டால் ரொம்ப பயங்கரமானது. ரெண்டாவது அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க, வலா துசல்லிமு அலா ஷரபத்தில் ஹம். சாராயத்தோடு தொடர்பு வைக்கிறவர், குடிக்கிறவன் மட்டும் இல்லை, நல்லா விளைக்கிறவர். சில பேர் இருக்கிற குடிக்க மாட்டாங்க, சப்ளை பண்ணுவான். அந்த கொத்தர் கேட்கிறார், அது வெளிநாட்டிலிருந்து வந்த சட்டப்படி போத்தல் உண்டு, ஓஐசி கொடுத்தா பரவாயில்லையா? நவுதுபில்லா, அநியாயமா? இது இருபத்தெட்டாயிரம் ரூபாய் எப்படியோ? சுபானம். குடிக்கிறது, குடிக்க கொடுக்கிறது, அதுக்கு பணம் கொடுக்கிறது, இந்த வாடகைக்கு கொடுக்கிறது, வாடகை கூலிக்கு ரெண்ட், அது கல்யாண மண்டபமாக இருந்தாலும் சரி, அங்க மது பரிமாறப்படுகிறதா, அதால வர்ற கூலி ஹராம். அதை எடுத்து பிள்ளைகளை தின்ன கொடுக்கிறோமா, பரம்பரை பரம்பரையா நாசமா போவாங்க. பிரம்மாண்டமான சில பேர்களை சொல்ல இயலாத எனக்கு வர்த்தக நிலையங்கள், சூப்பர் மார்க்கெட்டுகள் பேரை சொல்லல், அதுல ஒரு சைடுக்கு பார் இருக்குது. ஒரு ஆள்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, ஹாஜியார் எனக்கிட்ட கேட்கிறான், நான் ஒரு நிபந்தனை போட்டேன், இதுண்டா செய்ய இயலாது. அவன் லிஸ்ட்டை கொடுக்கிறான், முஸ்லீம்கள்ட்ட எத்தனை பில்டிங்ல நாங்க செய்யறோம் சூப்பர் மார்க்கெட், எல்லாருமே அதை தந்து தான் நிற்கிறாங்க, நீங்க மட்டும் என்ன மார்க்கம் பேசுறீங்க? அப்ப அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டா, நாங்களா விற்கிறோம் ஹாஜியார், அதை விட்டு போடு, அதெல்லாம் இந்த காலத்துல பார்க்கல, நாங்க ரெண்டுக்கு தானே கொடுத்திருக்கிறோம். நவுதுபில்லா. அதுல வருகின்ற வருமானம் இருக்குதே சுத்தமான ஹராம்.
பத்து பேர் அல்லாஹ் சபிச்சுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிட்டான், அதை குடிக்கிறவன், அதை கொண்டு வாரவன், அதுக்கு சைன் பண்றவன், அதுக்கு சாக்கி வைக்கிறவன். சுப்ஹானல்லாஹ். அப்படியான ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சா அவருக்கு சலாம் சொல்றதும் ஹராம். இதை விட கேவலம் ஒன்று துனியால இருக்குதா? இது அல்லாஹுடைய சாபத்திற்குரியவர்கள், இவர்களுக்குள்ள உலகத்தில் உள்ள பனிஷ்மெண்ட். அடுத்தது இவர்களுக்கு வந்து அல்லாஹுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாகி விடுவார், அல்லாஹுடைய அருள் இவர்களுக்கு இல்லை. மூணாவது, இவர்கள் வந்து ஆரோக்கியத்தை இழப்பார். அது முடிச்சா நோயில விழுந்துருவான், பயங்கரமான நோய். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு மனிதன் சாராயம் குடிச்சு குடிச்சு குடிச்சே அவன் ஈரல் பொத்தலாவி என்ற ஒரு நிலையில வந்து அவன் மௌத்தாகின இவன் அல்லாஹ்விடத்துல என்ன பதில் சொல்லு? ஆரோக்கியம் இல்லாம போயிடும். சமூகத்தில் அவனுக்கான அந்தஸ்தை இழந்து விடுவான். சமூக அந்தஸ்து யாருக்காவது கிடைக்குமா? குடிகாரனை கண்டாவே ஹதியா கொடுக்கிறவங்க கூட கொடுக்க மாட்டான். அல்லது தெரியாம சில பேருக்கு நாங்க ஹதியா கொடுக்கும் பொழுது ஹஸ்ரத் இதுக்கு பிறகு இன்னாலே கொடுத்துருவா, நான் கொண்டு போய்த்து அங்கதான் கொடுப்போம். சமூக அந்தஸ்து அவருக்கு இல்லாம போயிட்டு யாருமே அவர்களை மதிக்க மாட்டார். எந்த அளவுக்குண்டா சில பெண்கள் கூட கணவன்மார்கள் வாப்பா என்ன செய்யறாருன்னு ஒரு இன்டர்வியூக்கு, ஒரு மதரசாவுக்கு, ஒரு பாடசாலைக்கு, ஒரு தொழில் நிறுவனத்துக்கு போனா வாப்பட தொழிலை சொல்லேலாது. புள்ள வாப்ப யாருன்றத காட்ட வெக்கப்படு. ஒரு சொந்த மனைவி கிட்ட மதிப்பு கிடையாது, மனைவியிட குடும்பத்துல மதிப்பு கிடையாது, பெத்த புள்ளை கிட்ட மதிப்பு கிடையாது. கண்ணியமான சகோதரர்களை, அன்பார்ந்த வாலிபர்களை, இந்த இந்த பாவத்துக்குள்ள போயிட்டோம்னா இந்த மாதிரியான விபரீதங்கள் எல்லாம் நடக்கும். குடும்ப பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இன்னைக்கு எத்தனை கேஸ் வழக்கும் வம்பும் காலி கோட்டுகளுக்கு போயிட்டு பார்த்தா சுபஹானல்லாஹ் அதிகமான பிரச்சனை இந்த போதை பாவனையால வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், லா யதுகுலுல் ஜன்னத்த ஸலா. மூன்று பேர், மூன்று சாரார் இருக்கிறாங்க, இவங்க சொர்க்கத்துக்குள்ளே நுழையவே மாட்டார், சொர்க்கத்தை விட்டு தூரமாக்கப்படுகிறார். அதுல யார்? முதுமினுல் ஹம், மது அருந்துபவன், மது பழக்கம் உள்ளவன். ரெண்டாவது வல் ஆக்குலி வாலிதைஹி, உம்ம வாப்பவன் நோவினைப்படுத்துபவன். மூன்றாவது அத்தையூஸ் அல்லதி யுகிர்ரு சூஅ ஃபீ அஹ்லிஹி, தன்னுடைய வீட்டுக்குள்ள தவறு நடக்கிறத தெரிஞ்சு அதுக்கு அனுமதி அளிப்பவன், அதை தட்டி கேட்காதவன், அதை தடுக்காதவன். இதற்கு அரபுல வாரது அத்தையூஸ் என்றால் தமிழ் அதை மொழிபெயர்ப்பதாக இருந்தால் பொன்னையன் என்று சொல்வோம்.
இந்த மூணு விஷயத்திலையும் ஒன்றுக்கொன்று தொடர்பு. இந்த மூணு பேரையும் அல்லாஹ் சொர்க்கத்தின் வாடையை கூட கொடுக்க மாட்டான். யாரு? மது அருந்துபவன். இந்த மது பழக்கம் வந்தால் இரண்டாவது பாவம் ஒட்டோவா நடக்கும், உம்ம வாப்பவன் நோவினப்படுத்துவான். உங்களுக்கு இதுக்கு முன்னாலும் சொல்லி, இதே பள்ளிவாசலுக்குள் இதே ரூமுக்குள்ள ஒரு சகோதரர் வந்து எனக்கிட்ட கேட்ட ஃபத்துவாவுல ஆக பயங்கரமான ஃபத்துவா, பெத்த மகனை ஏதாவது கொஞ்சம் விஷம் வச்சு கொலை செஞ்சா பரவாயில்லையான்னு ஒரு உண்மை கேட்டு அனுப்பி. மகனுக்கு எத்தனை வயசுன்னு கேட்டேன், இருபத்தி ரெண்டு வயசு. அட ஒரு பெத்த தாயிட கையால என் மகன் இதுக்கு பிறகு இந்த பூமிக்கு மேல வாழ்றதுல ஹைர் இல்லை, அவ செத்து தொலையட்டும் என்று சொல்லி விஷம் வைக்கிற அளவுக்கு ஒரு சிந்தனை வர்றதாக இருந்தால் இந்த பாவனை வந்து எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வைத்திருக்கும். ரெண்டாவது, இவ உம்மவோட எப்படி நடந்திருப்பான், அதை அடிச்சா ஒன்றும் விளங்காது, யார் உண்மை யார் வைஃபுன்னு விளங்காது. இந்த மதுவை ஹராமாக்கப்பட்டதற்கான பிரதானமான காரணம், மிருகங்களை விட்டும் மனிதர்கள் வேறுபடுத்தப்படுகின்ற ஒரே குவாலிபிகேஷன் பகுத்தறிவு, நாலேஜ், சிந்தனா சக்தி. இந்த சிந்தனா சக்தியை இழந்துட்டா இவன் மிருகத்தை விட மோசமாயிரும். அதனால நான் கற்பழிக்கிற பிள்ளைக்கு ஆறு வயசு தானே, என்ற பேர பிள்ளையோட வயசு அவன் பார்க்க மாட்டான். ஏன் ஒரு அஞ்சு நிமிஷம் இன்பத்திற்காக வேண்டி இந்த ஐம்பது வருஷம் இந்த அறுபது வருஷம் உலகத்துல வாழ போற இந்த புள்ளைய கதற கதற கொலை செய்ய போறேன்னு அவன் யோசிக்க மாட்டான். இந்த புத்தி இழந்துட்டா இவன் எங்க முக்கல்லப்பாகிறது, இவன் கடமை எப்படி செய்ய போறான், விலக்கப்பட்ட பாவங்களை இவன் எப்படி விட போறான்? அப்ப இந்த மூணு பாவத்திற்கும் ஒரு கனெக்ஷனுக்கு பாருங்க. சாராயம் குடிச்சு பழக்கப்பட்ட அங்க உம்மை வாப்போ நோவினப்படும், உம்மட செயினை பறிச்சுட்டு போவான், உம்மை ஒரு ஆயிரம் ரூபாய் சல்லி வைக்கல சுருட்டிட்டு போவான். கண்ணியமான சகோதரர்களை, இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஒரு மஞ்சத்துண்டுக்காக வேண்டி உம்மட கழுத்தறுக்கிறேன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். எதற்கு? உம்மை வாப்ப நோவினப்படுத்துவான், வீட்டில் ஒரு சாமான வைக்க இயலாது, எதை எடுத்தாலும் சுருட்டுவான். மூணாவது அத்தையூஸ். சமீபத்தில் ஒரு ஊருக்கு போனேன். அதுவும் இது மாதிரி வாலிபர்கள் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருந்தார். கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டருக்கு அங்கால கண்டியில் இருந்து. சரியான கவலையான விஷயம் என்ன தெரியுமா? கடலோர பகுதி வச்சுக்கோங்க, ஊர் பேர் சொல்ல இயலாது. அதில் முக்கியமான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு கெஸ்ட் ஹவுஸில் இருக்கிற ஒரு மாற்று மத வாலிபர் அந்த ஊரில் உள்ள வாலிப பொடியனுக்கு ஒரு லிஸ்ட் ஒன்று அனுப்பிக்கிறான். மச்சான், இன்னின் நாட்கள் எல்லாம் உங்களோட வைஃப் மாற கொண்டு வந்து தா, ஓப்பனாக பேசுகிறேன். என்ற இவனுக்கு அந்த ஐஸ் அடிக்காம அடிக்காம சாரி வாயில வந்துருச்சு, மன்னிச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவன் என்ன செஞ்சுக்கிறான்டா, வைஃபையும் பழக்கி விட்டான்.
வைஃப பழக்கினா அவக்கு இருக்கலாம். அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து அதை செய்யணும்டா ஒரு நைட்டுக்கு இவர் போய் இவ போயிட்டு வர. இதை விட கேவலம் ஒன்றிக்குதா? இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தையூஸ் அல்லதி யுகிர்ரு ஸூஅ ஃபீ அஹ்லிஹி, வீட்டுக்குள்ள தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சு அதை தடுக்காதவன் பொன்னையன் சொர்க்கத்தின் ஐநூறு வருடம் வீசுகின்ற அந்த வாசத்தை கூட இவன் அனுபவிக்க மாட்டான். இந்த இந்த டைப்பும் வரும். எத்தனை பேர் வைஃப் மாற வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இங்க மது கடிமையாகி பெத்த மகளை கற்பம் தரிக்க வச்சிக்கிற கேடுகட்ட வாப்பமா இன்றைக்கு செய்திகளை பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் போதை. இஸ்லாமிய மார்க்கம் இந்த போதையை பத்தி எச்சரிச்சிக்கிற மாதிரி வேற எந்த மதமும் எச்சரிச்சு, எந்த மதமும் எச்சரிச்சு. அதனால கண்ணியமான சகோதரர்களே, இந்த பழக்கம் வந்துருச்சுன்னா திருட்டு பழக்கம் தானா வரும். வெளியில ஒரு இரும்பு துண்டை வைக்கல, வெளியில ஒரு இரும்பு துண்டை வைக்கல. யார்தத்தை திருடுறோம், யார்தத்தை களவாடுறோம்? சொந்த மகள், சொந்த மகள் கஷ்டப்பட்டு, இதெல்லாம் நடந்த சமூகத்தில் அன்றாடம் நடக்கிற பிரச்சனையை நான் சொல்றேன். மிச்சம் கஷ்டப்பட்டு கெஞ்சி பணிஞ்சு தனவந்தர்கள் ஜக்காத் கமிட்டியில் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் வச்சிருந்த பணத்தை கொண்டு போய் எது குடிச்சு நவுதுபில்லா. சொந்த சொந்த புள்ளையோட சொத்துக்களை திருடுவான், சொந்த தாயிட சொத்துக்களை திருடுவான். திருட்டு பழக்கம் தானாக வந்துவிடும் இந்த போதை பாவனைக்கு அடிமையாக.